நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் மூன்று லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். கிரெடிட் பாண்ட் டாட் சிஎச். இலவச ஆலோசனைகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐம்பத்தி ஒன்பது இருநூற்று தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி ஏழு.
நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் ஐந்து நிமிட செய்திகளோடு.
சுவிட்சர்லாந்தில் விமான போக்குவரத்து அதிகரிப்பை கட்டுப்படுத்தி பொது போக்குவரத்தை ஊக்குவிப்பதற்கான ஒரு புதிய மக்கள் முன்முயற்சி அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் முன்வைக்க தயாராகி வருகிறது. நெடுஞ்சாலை விரிவாக்கத்துக்கு எதிரான பிரசாரத்தால் அறியப்படும் சுற்றுச்சூழல் அமைப்பு ஆக்டிவ் டிராபிக் இந்த முயற்சியை முன்னெடுக்கிறது. இந்த முன்முயற்சியின் முக்கிய நோக்கம் மாசு ஏற்படுத்துபவர் செலுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் விமான டிக்கெட்டுகளுக்கு ஒரு புதிய வரியை அறிமுகப்படுத்துவதாகும். அதிகம் விமான பயணம் செய்பவர்கள், நீண்ட தூர பயணிகள் மற்றும் வணிக ஜெட்கள் பயன்படுத்துவோர் கூடுதல் வரியை செலுத்த வேண்டியிருக்கும். இதன் மூலம் கிடைக்கும் வருவாய் பொதுமக்களுக்கு மொபிலிட்டி வவுச்சர்கள் வடிவில் வழங்கப்படுவதோடு குறிப்பாக இரவு ரயில்கள் உள்ளிட்ட ரயில் வசதிகளை மேம்படுத்த பயன்படுத்தப்படும் என கூறப்படுகிறது. இந்த முன்முயற்சியின் ஆதரவாளர்கள் இந்த முன்முயற்சியின் நோக்கம் விமான பயணத்தை தடை செய்வது அல்ல, அதற்கு மாற்றாக சுற்றுச்சூழலுக்கு உகந்த பயண முறைகளை மக்களுக்கு அதிகமாக ஈர்க்கும் வகையில் மேம்படுத்துவதே என வலியுறுத்துகின்றனர். ஐரோப்பிய நாடுகள் பலவும் விமான பயணத்துக்கான வரிகளை அதிகரித்து வரும் நிலையில் சுவிட்சர்லாந்தும் அதே திசையில் நகர்வது இயல்பு வளர்ச்சியாக பார்க்கப்படுகிறது. சுற்றுச்சூழல் அமைப்புகள் விமான பயணத்தால் உருவாகும் கார்பன் உமிழ்வுகள் தொடர்ந்து அதிகரிப்பதை கவலைக்குறியாக காண்கின்றன. குறிப்பாக குறுகிய தூர பயணங்களுக்கு விமான சேவைகளை தேர்வு செய்வதை விட ரயில் சேவைகளை மேம்படுத்தினால் சுவிட்சர்லாந்தின் கார்பன் காலடி தடத்தை குறைக்க முடியும் என நிபுணர்கள் மதிப்பிடுகின்றனர். இந்த முன்முயற்சி மக்கள் வாக்கெடுப்புக்கு வரும் நிலையில் இது சுவிஸ் போக்குவரத்து கொள்கையில் முக்கியமான மாற்றங்களுக்கான வழியை திறக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இறுதிக்குள் புதிய பயோமெட்ரிக் அடையாள அட்டையை அறிமுகப்படுத்த இருக்கிறது. இந்த அட்டை ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்குள் தொடர்ச்சியாக பயணம் செய்ய உதவும் என்றாலும் எதிர்கால பயணச் சிக்கல்களை தவிர்க்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டிருந்தாலும் இதன் பயன்பாடு கட்டாயமல்ல என்றும் விரும்புவோர் மட்டுமே பெற முடியும் என்றும் கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் முப்பது அன்று சுவிஸ் கூட்டாட்சி காவல்துறை இந்த புதிய திட்டத்தை அறிவித்தது. புதிய அடையாள அட்டையில் ஒரு சிறப்பு சிப் பொருத்தப்பட்டுள்ளது. அதில் இரண்டு விரல் ரேகைகள் மற்றும் முகப்படம் என இரண்டு பயோமெட்ரிக் தரவுகள் சேமிக்கப்படுகின்றன. இதன் மூலம் போலிகளை உருவாக்குதல் போன்ற அபாயங்களை தடுக்க அதிகப்படியான பாதுகாப்பு கிடைக்கும் என்று அதிகாரிகள் விளக்குகின்றனர். ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் தற்போது பாதுகாப்பு காரணங்களால் பயோமெட்ரிக் தரவுகளுடன் கூடிய அடையாள அட்டைகளையே வழங்குகின்றன. அதனால் எதிர்காலத்தில் சுவிஸ் குடிமக்கள் பிரயாண தடைகள் இல்லாமல் ஐரோப்பிய ஒன்றிய பகுதிகளில் சுதந்திரமாக சஞ்சரிக்க சுவிட்சர்லாந்தும் இதே தரநிலைக்கு ஏற்ப புதிய அட்டையை அறிமுகப்படுத்துகிறது. தற்போதுள்ள சாதாரண அடையாள அட்டை தொடர்ந்து செல்லுபடியாக இருக்கும். ஆனால் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் பயணம் செய்பவர்கள் மற்றும் பாதுகாப்பு வசதிகளில் கூடுதல் நன்மையை விரும்புபவர்கள் புதிய பயோமெட்ரிக் அடையாள அட்டையை பெற முடியும். இந்த மாற்றம் சர்வதேச பயணங்களில் பாதுகாப்பு மற்றும் அடையாள சரிபார்ப்பு முறைகளை ஒரே மாதிரி செய்வதில் சுவிட்சர்லாந்தின் முக்கியமான முன்னேற்றமாக காணப்படுகிறது.
செய்யப்படும் நிலையங்களில் பொதுவாக பயன்படுத்தப்படும் டெட்ராகுளோரோஎத்திலீன் அல்லது பிசி எனப்படும் ரசாயனம் மனித உடல்நலத்துக்கு கடுமையான ஆபத்து ஏற்படுத்தக்கூடியதென்று புதிய மருத்துவ ஆய்வு ஒன்று எச்சரித்துள்ளது. இந்த ரசாயனத்துக்கு நீண்ட காலமாக வெளிப்படுபவர்கள் சாதாரணத்தை விட மும்மடங்கு அதிகமான ஈரல் சேத அபாயத்துக்குள்ளாகலாம் என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். இந்த சேதம் சீராக முன்னேறினால் இறுதியில் ஈரல் புற்றுநோய் மற்றும் முழுமையான ஈரல் செயலிழப்பு போன்ற உயிருக்கு ஆபத்தான நிலைகளுக்கு வழிவகுக்கும். பிசிஇயுடன் தொடர்புடைய முக்கியமான அபாயம் எம்ஏஎஸ்எல்டி எனப்படும் metabolic dysfunction associated steatotic liver disease ஆகும். இது ஈரலில் கொழுப்பு சேர்ந்து ஏற்படும் அழற்சியை காரணமாக கொண்ட ஒரு நோய் நிலையாகும். பிசிஇஐ ட்ரை கிளீனிங் நிலையங்கள் மட்டுமன்றி தொழில்துறை கரைப்பானாகவும் பல நாடுகளில் பரவலாக பயன்படுத்தி வந்தன. ஆனால் அதன் நீண்டகால விளைவுகள் காரணமாக அமெரிக்க சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நிறுவனம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் பிசியின் பயன்பாட்டை கட்டுப்படுத்தும் கடுமையான விதிகளை வெளியிட்டது. இபிஏ இந்த ரசாயனத்தை மனிதர்களுக்கு வாய்ப்புள்ள புற்றுநோய் உண்டாக்கி என வகைப்படுத்தியுள்ளது. வல்லுநர்கள் கூறுகையில், ட்ரை கிளீனிங் செய்யப்பட்ட துணிகளை அணிவதால் பெரும் ஆபத்தில்லை. ஆனால் இந்த ரசாயனத்தின் மூலம் ஏற்படும் காற்று மற்றும் நீர் மாசுபாடே பொதுமக்கள் அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய பாதையாகும். குறிப்பாக தொழில்துறை பகுதிகளில் வசிப்பவர்கள் அதிக ஆபத்துக்குள்ளாகலாம். புகைப்பிடித்தல், அதிக உடல் எடை, அளவுக்கு மீறிய மதுபானம், சில மருந்துகளின் நீண்டகால பயன்பாடு ஆகியவை எம்ஏஎஸ்எல்டி உருவாகும் முக்கிய காரணிகளாக இருப்பதால் இதற்கு பிசிஇ வெளிப்பாடும் கூடுதல் ஆபத்தாகச் சேர்கிறது என்று ஆய்வுக் குழுவினர் தெரிவித்துள்ளனர். இந்த ஆய்வின் வெளியீடு உலகளாவிய அளவில் ட்ரை கிளீனிங் துறையில் பயன்படுத்தப்படும் ரசாயனங்கள் குறித்து புதிய விவாதங்களை எழுப்பியுள்ளது. நுகர்வோர் மற்றும் பாதுகாப்பு அமைப்புகள் இதற்கு மாற்றாக மனித உடல் நலத்துக்கு பாதுகாப்பான தொழில்நுட்பங்கள் மற்றும் கரைப்பான்களை விரைவில் ஏற்க வேண்டியது அவசியம் என வலியுறுத்துகின்றன.